நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ப்ரோ கபடி சீசன் 12க்காக ஒரு தரமான ஸ்ட்ராட்டஜி இப்போ போட்டிருக்காங்க நம்ம பவன்குமார் ஷெராவத்தை வச்சு. தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ஆப்ஷனில் பவன்குமார் ஷெராவத்தை எடுக்கிறப்ப நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, பவன் ஷெராவத் ஒரு பிரைமரி ரைடராக ப்ளே பண்ணுவார் அண்ட் அது போக ஒரு கேப்டன்சி ஆப்ஷனாகவும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். என்னதான் இந்த டீமில் அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் சாகராத்தி மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருந்தாலுமே தமிழ் தலைவாஸ் டீமோட பிராண்டாக இருக்க போகிறது இந்த சீசன் நம்ம பவன்குமார் ஷெராவத் தான். அண்ட் கண்டிப்பாக இந்த டீமை கண்ட்ரோல் பண்ணி லீட் பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறதும் நம்ம பவன்குமார் ஷெராவத் தான். பவன் ஷெராவத் ஒரு தரமான ரைடர் அண்ட் அது போக ஒரு தரமான கேப்டன் அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் தமிழ் தலைவாஸ் டீம் அப்படி பண்ணாமல் இந்த சீசன் பவன் ஷெராவத்தை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ண போகிறாங்க. வேற லெவலில் ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டிருக்காங்க. இதை பற்றி நம்ம சுரேஷ்குமார் சார் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூலையுமே சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் ப்ரோ கபடி லீக்ல பார்க்காத ஒரு பவன் ஷெராவத்தை நம்ம இந்த சீசன் பார்க்க போகிறோம். நம்ம அசிஸ்டன்ட் கோச் என்ன சொல்லியிருக்காரு அண்ட் பவன் ஷெராவத்தோட ரோல் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கூட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலரான ப்ரோ கபடி பற்றின வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த ஒரு விஷயத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம இந்த ஆப்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே பேசியிருந்தோம். அதாவது பவன்குமார் ஷெராவத் இந்த சீசன் ஒரு ரைடராக மட்டுமே ப்ளே பண்ண போகிறது கிடையாது, கவர் பொசிஷனில் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு டிஃபெண்டராகவும் ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த விஷயத்தை நம்ம அசிஸ்டன்ட் கோச்சான சுரேஷ்குமார் சார் ஒரு இன்டர்வியூவில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பவன்குமார் ஷெராவத்தை நாங்கள் ரைடர் அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டுமே எடுக்கலை, அவர்கிட்ட பயங்கரமான ஆல்ரவுண்ட் எபிலிட்டி இருக்குது. அவரால் ரைடிங்கில் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அதே அளவுக்கு ஈக்குவல் கான்ட்ரிபியூஷனை டிஃபென்ஸ்லேயுமே அவரால் கொடுக்க முடியும். பயங்கர பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஆல்ரவுண்டர் தான் நம்ம பவன்குமார் ஷெராவத். இந்த சீசன் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு எந்த பொசிஷனில் என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பவன்குமார் ஷெராவத்தை இறக்கி சரி பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கோச் சொல்லியிருக்காரு. அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி பவன் ஷெராவத்தால் எல்லா பொசிஷன்லையுமே கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ரைடிங்லேயுமே பவன் ஷெராவத் ஒரு முரட்டுத்தனமான சம்பவத்தை பண்ணிடுவார். அண்ட் டிஃபென்ஸ்லேயும் இன் பொசிஷன்ல இருந்து அவரால் பயங்கரமான டேக்கிள் பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணி கொடுக்க முடியும். அண்ட் அதே சமயம் கவர் பொசிஷனில் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பிளேயராகவும் அவரால் ப்ளே பண்ணி கொடுக்க முடியும். கம்பேரிட்டிவ்லி ரோனக் அண்ட் நம்ம தருண் துல் மாதிரியான பிளேயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப பவன் ஷெராவத் ஒரு பெட்டரான கவர் பிளேயர். டொமஸ்டிக்கில் பயங்கரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ப்ரோ கபடி லீக்லேயுமே இதுக்கு முன்னுக்கூட்டி பெங்களூரு புல்ஸ் அண்ட் நம்ம தெலுங்கு டைட்டன் மரண டீம்ஸுக்கு அவர் கவர் பிளேயராகவும் ப்ளே பண்ணி பாயிண்ட்ஸை எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கிற 7 பிளேயர்ஸில் என்ன பிளேயர் சொதப்புனாலுமே எங்களுக்கு பெருசாக பிரச்சனை கிடையாது. நாங்கள் பவன்குமார் ஷெராவத்தை வச்சு அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணிக்குவோம். அவரை வச்சு எங்களால் இருக்கிற பிரச்சனையை சமாளிக்க முடியும். ரைடிங்லேயுமே எங்களுக்கு தேவையான பிளேயர்ஸ் இருக்காங்க. அர்ஜுன் தேஷ்வால் இருக்கார், நரேந்தர் இருக்கார், மோயின் ஷாபாய் இருக்கார். அங்கே எங்களுக்கு பெருசாக பிரச்சனை கிடையாது. அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தாலுமே பவன்குமார் ஷெராவத்தால் அதை சரி பண்ண முடியும். நாங்கள் பவன்குமார் ஷெராவத்தை வெறும் ரைடராக மட்டும் கன்சிடர் பண்ணி எடுக்கல. அவரால் இந்த மாதிரி எல்லா பொசிஷன்லையுமே கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். டீமுக்கு ஒரு வேல்யூ ப்ரொவைட் பண்ணுவார். பவன்குமார் ஷெராவத் மேட்ச்சில் இருக்கிற ஒவ்வொரு நொடியுமே அவர் அந்த டீமுக்காக ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே தான் இருப்பார். ரைடிங்கில், டிஃபென்ஸில் ஏதாவது தமிழ் தலைவாஸ் டீமுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணி டீமை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பார். அண்ட் பவன்குமார் ஷெராவத்துக்கு பயங்கரமான கேப்டன்சி எபிலிட்டியுமே இருக்குது, பயங்கர எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது, லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்கிட்ட பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக டீமில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை அவரால் நல்லாவே லீட் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். மேபி இங்கே அவர் கேப்டனாக கூட இல்லைனாலுமே இந்த டீமை லீட் பண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடிய பொறுப்பு அவர்கிட்ட தான் இருக்கும். அதாவது சாகராத்தி ஒரு டிஃபெண்டர் அப்படிங்கிற முறையில் அவர்கிட்ட கேப்டன்சியை கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அப்படி கேப்டன்சி சாகர்கிட்ட போனாலுமே இந்த டீமை லீட் பண்ண போகிற முக்கியமான பிளேயராக பவன்குமார் ஷெராவத்தும் இருப்பார்.
மேபி இந்த சீசன் நம்ம சாகராத்தி கூட கேப்டனாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா கபடியில் ஒரு டிஃபெண்டர் கேப்டனாக இருந்தாங்கன்னா அந்த டீமுக்கு நிறையவே அட்வான்டேஜஸ் இருக்கும். அண்ட் அதே சமயம் கடந்த 3 சீசனாக தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டனாக நம்ம சாகராத்தி தான் இருந்திருக்காரு. ஸோ இந்த சீசனும் அப்படியே கண்டினியூ பண்ணுறதுக்கு அவங்க விரும்புவாங்க. என்னதான் கேப்டன் சாகராத்தியாகவே இருந்தாலும் இந்த டீமோட ரொம்ப முக்கியமான பிளேயராக இருக்க போகிறது பவன்குமார் ஷெராவத் தான். ஏன்னா அந்த டீமில் இருக்கக்கூடிய சீனியர் பிளேயர் நம்ம பவன் ஷெராவத் தான். அண்ட் அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய பிளேயரும் நம்ம பவன்குமார் ஷெராவத் தான். ஸோ கண்டிப்பாக அவரோட எக்ஸ்பீரியன்ஸை எல்லா இடத்துலையுமே ஷேர் பண்ணிக்குவார் மற்ற பிளேயர்ஸ் கூட. பவன்குமார் ஷெராவத் மாதிரியான ஒரு பிளேயர் மேட்டில் இருக்கிறப்ப கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் எல்லா இடத்துலையுமே இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை தான் இப்போ நம்ம கோச்சுமே சொல்லியிருக்காரு. பவன் எல்லா இடத்துலையுமே கான்ட்ரிபியூட் பண்ணுவார். அவரால் ரைடிங்கில் ஸ்கோர் பண்ணி பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்க முடியும். மேட்சையே திருப்பி போடுற எபிலிட்டி நம்ம பவன் கிட்ட இருக்குது. அண்ட் அதே சமயம் டிஃபென்ஸ்லேயுமே அவரால் பயங்கரமாக பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணி கொடுக்க முடியும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கவர் பிளேயராகவும் ப்ளே பண்ண முடியும். ஒரு கேப்டன்சி மெட்டீரியல் கூட இந்தியன் டீமோட கேப்டனாகவும் இருந்திருக்காரு. அண்ட் அதே சமயம் அவர்கிட்ட பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவரை மாதிரியான ஒரு பிளேயர் உள்ளே இருக்கிறப்ப ஆப்போனன்ட் டீமுக்குமே ஒரு பயங்கர ப்ரெஷராக இருக்கும். ஸோ பவன்குமார் ஷெராவத் இருக்கிறது எங்களுக்கு ரொம்பவே நல்ல விஷயமா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பிளேயரை இவ்வளவுக்குள்ள கம்மியான அமௌண்ட்டுக்கு கிடைப்பார் அப்படிங்கிறத நாங்கள் ஷெராவத் மாதிரியான ஒரு பிளேயர் இவ்வளவுக்குள்ள கம்மியான அமௌண்ட்டுக்கு கிடைப்பாங்க அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கல.
பவன்
அதையும் தாண்டி பவன் ஷெராவத் எங்களுக்கு வெறும் 59 லட்சத்துக்கே கிடச்சிருக்காரு. அவர்கிட்ட நிறையவே டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட்டை கண்டிப்பாக நாங்கள் நல்ல விதமாக யூஸ் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கோச் சொல்லியிருந்தார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பவன்குமார் ஷெராவத்தை இந்த சீசன் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான பவனாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னக்கூட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் பவன் ஷெராவத்தை ஒரு பயங்கரமான ரைடராக மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். பட் இந்த சீசன் ஒரு டிஃபெண்டராகவும் பார்க்க போகிறோம், ஒரு டீம் பிளேயராக பார்க்க போகிறோம். நிறைய பேர் பவன் கிட்ட இதுதான் ஒரு பிரச்சனையாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதாவது பவன் ஷெராவத்துக்கு ஒரு டீம் ஸ்பிரிட் கிடையாது. அவரோட பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணுறதுக்குன்னே அவர் ப்ளே பண்ணுவார், சூப்பர் 10 போடுறதுக்குன்னே ப்ளே பண்ணுவார், மற்ற பிளேயர்ஸை அதிகமாக ரைடுக்கு அனுப்ப மாட்டார், மற்ற பிளேயர்ஸை நம்ப மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இப்போ அந்த பிரச்சனை அவர்கிட்ட கிடையாது. அண்ட் இந்த சீசன் அவர் பிரைமரி ரைடராக இருப்பாரா அப்படிங்கிறதுலாம் தெரியல. கண்டிப்பாக ஒரு செகண்ட் சாய்ஸ் ரைடர் அப்படின்னா தேர்ட் சாய்ஸ் ரைடராக கூட அவர் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதிகமான ரைடை அர்ஜுன் தேஷ்வாலையும் நரேந்தர் கொண்டலாவையுமே அனுப்புவார். அண்ட் அதே சமயம் முக்கியமான சமயத்துலலாம் பவன்குமார் ஷெராவத் தான் மேக்ஸிமம் ரைட்ஸ் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
நம்ம பவன்குமார் ஷெராவத்தை இந்த ரீசன்ஸ்க்காக மட்டும்தான் தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருந்தாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதையும் தாண்டி இன்னும் ஒரு சில ரீசன்ஸ் இருக்க தான் செய்யுது. நம்ம பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் மாதிரியான பிளேயர்ஸ் எடுக்கிற காரணமாக தமிழ் தலைவாஸ் டீமோட பிராண்ட் வேல்யூ இன்னமுமே அதிகமாகும். ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் இருக்குது. தமிழ்நாடு லெவலில் சொல்லவே தேவையில்ல, பயங்கரமாக இருக்குது. அண்ட் அதையும் தாண்டி ஆல் ஓவர் இந்தியாவிலே எக்கச்சக்கமான ஃபேன் பேஸை தமிழ் தலைவாஸ் டீம் வச்சிருக்காங்க. பட்னா பைரேட்ஸ் அண்ட் தமிழ் தலைவாஸ் இந்த ரெண்டு டீமுக்கு தான் ஆல் ஓவர் இந்தியாவில் ரொம்பவே அதிகமான ஃபேன்ஸ் இருக்காங்க. பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு இவ்வளோக்குள்ள ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அந்த டீம் 3 கப்பை வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே சமயம் பர்தீப் நர்வால் அப்போவே அந்த டீமை எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஸோ அந்த டீமுக்கு ஃபேன்ஸ் அதிகமாக தான் இருக்கும். பட் அதே சமயம் தமிழ் தலைவாஸ் டீம் இது வரைக்கும் ஒரு கப்பை கூட வின் பண்ணது கிடையாது. ஆனாலும் இவ்வளோக்குள்ள ஃபேன் பேஸை தமிழ் தலைவாஸ் டீம் சம்பாதிச்சு வச்சிருக்காங்க.
இப்போ இது கூட பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால் மாதிரியான பிளேயர்ஸை ஆட் பண்ணுறப்ப கண்டிப்பாக அந்த பிளேயர்ஸோட ஃபேன்ஸுமே தமிழ் தலைவாஸ் டீமை பிடிச்சி பார்ப்பாங்க. அண்ட் அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு டீமை பார்க்குறப்ப கண்டிப்பாக எல்லாரோட ஃபேவரட் டீமாகவே தமிழ் தலைவாஸ் டீம் மாறிடும். அதாவது தமிழ் தலைவாஸ் டீமில் ஒரு பவன் ஷெராவத் இருக்கார், அர்ஜுன் தேஷ்வால் இருக்கார், நரேந்தர் கண்டோலா இருக்கார், சாகர் ரத்தி இருக்கார், நிதேஷ்குமார் இருக்கார், மொயின் இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஸ்குவாடை தமிழ் தலைவாஸ் டீம் வச்சிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாரோட ஃபேவரட் டீமாகவே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் மாறிடும். இதனால் மற்ற டீம்ஸை கம்பேர் பண்ணுறப்ப தமிழ் தலைவாஸ் டீமோட பிராண்ட் வேல்யூ அதிகமாகும். தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அதிகமான ஸ்பான்சர்ஸ் கிடைப்பாங்க. இதனால் தமிழ் தலைவாஸ் டீம் இன்னமும் அதிகமான ரெவன்யூவை ஏர்ன் பண்ண முடியும். தமிழ் தலைவாஸ் டீம் ட்ராஃபியை வின் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃபேன்ஸை அதிகமாக்குறதுக்கான ட்ரிக்ஸை அவங்க ஃபாலோ பண்ணி தமிழ் தலைவாஸ் டீமை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட இதே ஸ்ட்ராட்டஜியை தான் ஐபிஎல்ல நம்ம Royal Challengers Bengaluru team use பண்ணியிருந்தாங்க. ஆர்சிபி டீமுக்கு எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் இருந்தது. அந்த டீம் கப்பே அடிக்கலைனாலும் அவ்வளவுக்குள்ள ஃபேன் பேஸ் அவங்க வச்சுருந்தாங்க. மும்பை இந்தியன்ஸ் அண்ட் சிஎஸ்கே மரண டீம்ஸ் எல்லாம் 5-5 ட்ராஃபி வச்சுருந்தாங்க. பட் ஆர்சிபி டீமுக்கு ஒரு ட்ராஃபி கூட கிடையாது. பட் சிஎஸ்கே மும்பை டீமை விட இப்போ இந்த 2025 ஆர்சிபி டீமை தான் அதிகமான மக்கள் பார்த்துருந்தாங்க. அதாவது வியூவர்ஷிப்பை அதிகமாக எடுத்து கொடுத்துருந்தது ஆர்சிபி டீம் தான். அண்ட் அதே சமயம் சிஎஸ்கே அண்ட் மும்பை இந்தியன்ஸ் மரண டீமுக்கு ஈக்குவலான ஸ்பான்சர்ஸையுமே ஆர்சிபி டீம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தது ஆர்சிபி அப்படிங்கிற அந்த ஒரு பிராண்டு தான். அந்த ஒரு பிராண்டுக்கு கீழே விராட் கோலி அப்படிங்கிற அந்த ஒரு நேமுமே ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. விராட் கோலி கிரிக்கெட்டுக்கு எப்படி ஒரு மிகப்பெரிய நேமாக இருக்காரோ அதே மாதிரி கபடிக்கு கண்டிப்பாக நம்ம பவன்குமார் ஷெராவத் தான். பர்தீப் நர்வால் இருந்தார். பட் பர்தீப் நர்வால் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். அவருக்கு அப்புறம் எல்லாமே நம்ம பவன் ஷெராவத் தான். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு பிராண்ட் வேல்யூ கிடைக்கி எக்கச்சக்கமான ஆடியன்ஸ் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இதுக்கப்புறம் இன்னமும் அதிகமாவாங்க. அண்ட் அதையும் தாண்டி மேட்ச்லேயுமே பவன் ஷெராவத்தால் பயங்கரமாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பவன் ஷெராவத் கிட்ட இவ்வளவுக்குள்ள எக்கச்சக்கமான அட்வான்டேஜஸ் இருக்கிறப்ப எப்படி பவன் ஷெராவத்தை அவங்க எடுக்காமல் போவாங்க? முன்னாடி சொன்ன முக்கியமான ரீசன்ஸுமே இருக்குது. ரைடிங்கில் கான்ட்ரிபியூட் பண்ணுவார், டிஃபென்ஸில் எல்லா இடத்துலையுமே அவரால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், கேப்டன்சி எபிலிட்டி இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒரு சீனியர் பிளேயர், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமான ரீசனாக இருக்குது. அண்ட் இதையும் தாண்டி பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்பான்சர்ஸ் இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாவாங்க. இதுலேருந்து இன்னமும் அதிகமான ரெவன்யூ எடுப்பாங்க. இது உண்மையாகவே நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா கபடி பிளேயர்ஸுக்கு அதிகமான சேலரி கிடைக்கும். அண்ட் இப்படி டீமுக்குமே மேனேஜ்மெண்ட்டுக்கும் அதிகமான இன்கம் வர்றப்ப தான் அவங்க இன்னும் இந்த கபடியை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த விஷயத்தெல்லாம் அசிஸ்டன்ட் கோச் சொன்னாரான்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் அவர் சொல்லலை. அவர் கவர் பிளேயராக ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிறத அசிஸ்டன்ட் கோச் சொல்லிட்டாரு. அண்ட் சஞ்சீவ் பல்யான் சார் எங்களுக்கு பிரைமரி ரைடர் அப்படிங்கிற மாதிரி யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால் மரண பிளேயர்ஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீமோட பிராண்ட் வேல்யூ இன்னமும் அதிகமாகுமா, இல்லை ஒரு பிளேயராக கன்சிடர் பண்ணி மட்டும்தான் அவங்களை எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெண்டு விஷயமே முக்கியமான விஷயம் தான். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.